நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படாத பாடுபட்டவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கடன் அடையுமா, வீடு கட்டுவோமா, திருமணம் நடக்குமா, இப்படி ஆளாளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவேறுமா அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பார்க்கணும். இப்போ வருட கிரகங்களோட அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி பகவான் கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருக்கணிதப்படி அவரு மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். குருவோட வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு குரு மாதிரியே சனி செயல்படுவார். ஒரு பகை வீட்டில் போய் உக்காந்தாலும் கூட அந்த காரகத்துவத்தை அவர் அடைகிறார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்தவர் குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில அசுர குருவோட வீட்டில் இருக்காரு. அவர் வந்து மிதுன ராசிக்கு மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. புதனோட வீட்டுக்கு போறாரு. ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி மே பதினெட்டுல நடக்குது. வீடற்ற விஷப்பாம்பு ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ரிட்டர்ன்ல வரப்போகுது. சனி மாதிரி ராகு செயல்பட போறாரு. கேது எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அதே நாள்ல வரப்போறாரு. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னு தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னும் பின்பும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், குரு பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல கிடைக்குது. கெட்டியா பிடிச்சிங்க, விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் லேசாக பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக புரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து முக்காவாசி பாதி நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராசிக்கு விரயத்தில் இருந்தார். இப்போ ராசிக்குள்ளே இருக்கார். அப்போ குரு அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விரயஸ்தானத்தில் இருந்தப்ப சுப விரய செலவுகள் நிறையா கொடுத்துருப்பாரு, அதை வச்சு கடன் நிறையா கொடுத்துருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்திலேயே ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் காசு பணம் சேர்த்து வச்சுருந்துருக்கலாம். அந்த சேமிப்புகள்லாம் கரைஞ்சி போயிருக்கும். எங்கேயாவது கொண்டு ஒரு முதலீடாக போட்டிருப்பீங்க, அதில் காசு போயிருந்து அங்கே முடங்கி கிடக்கும். இப்போ தின செலவுக்கே காசு இல்லாமல் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடு கட்டி இருந்திருக்கலாம், அதில் நகை நட்டு அடவு வச்சுருந்துருக்கலாம், வெளியில் கொஞ்சம் கடன் வாங்கி இருந்திருக்கலாம். அதை எப்படிடா அடைப்போம் அப்படிங்கிற ரீதியில் பணம் தான் வாழ்க்கையில் பிரதான பிரச்சனை. மற்ற பிரச்சனை கூட ஓரளவுக்கு சரியாயிடுச்சு, இப்போதைக்கு காசு பணம் மட்டும் இருந்துட்டால் போதும், கொஞ்சம் நான் தப்பிச்சுக்குவேன் அப்படிங்கிற மனநிலையில் ரிஷபராசிக்காரர்கள் இருக்கீங்க. மறுபக்கம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பத்தாவது வீடு தொழில் ஸ்தானத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க இருந்தார். இதில் அவர் வக்கரமாகவும் இருந்திருக்காரு, பலமாகவும் இருந்திருக்காரு. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு நிலையற்ற தன்மை அப்படிங்கிறது. திடீர்னு பத்து ரூபா கிடைக்கும், திடீர்னு பத்து ரூபா கிடைக்காம போயிடும். அது என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, நான் மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒரு கௌரவமாக யார்கிட்டையும் சொல்ல முடியாது. எங்கே ஒரு மாதம் பத்து ரூபா வருது, ஒரு மாதம் இருபது ரூபா வருது, ஒரு மாதம் பத்து பைசா கூட வரமாட்டேங்குது, இப்படி இருக்குது நிலைமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுமாரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் சாதிச்சிடல. வேலைக்கு போகிறேன், சம்பளம் வாங்குறேன், சம்பளமே பத்த மாட்டேங்குது, மாத கடைசியில் கடன் வாங்குற மாதிரி ஆகி போகுது. இப்படிப்பட்ட சூழல் அப்படிங்கிறதான் இருக்கும். அதுமாரி குடும்ப உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு இல்லை, பெரிய சண்டை சச்சரவு பிரச்சனைன்னு இருக்கேன் அப்படின்னும் கிடையாது. நார்மலாக ஓடிக்கிட்டு இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, போகல வரல அப்படிங்கிற மாதிரி ஆஸ்பத்திரி செலவு அப்படிங்கிறதும் ஆகிக்கிட்டு இருந்திருக்கும். இப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு ஓடிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடத்தோட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே தொடருது. எப்போ அப்படின்னாக்க ஒரு மூணு மாதத்துக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலேருந்து பயிற்சியாகி மீனராசிக்கு வராரு. அதாவது மீனராசி அப்படிங்கிறது உங்களுக்கு லாப வீடு, பதினோராவது இடம். சனி பகவான் வந்து பணம் கொடுக்குற இடத்துக்கு வராரு. பணத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கடங்கண்ணியெல்லாம் அடைப்பார். ஏதோ பழைய சொத்து விற்பனை மூலமாக பணம் வரும். சில பேர் வெளிநாடு போகலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. வெளிநாடு பயணம் போகலாம், அதன் மூலியமாக பத்து ரூபா காசு பணம் வரும். அதே நேரத்தில் சனியோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட சொந்த ராசிக்குள்ளேயே இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே விழப்போகுது. அதாவது சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வருவீங்க, கண்காணிப்பார் சனி உங்களை. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கடுமையாக உழைக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா லாப வீட்டில் சனி இருக்காரு, ஆனால் உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் பார்ப்பார், சும்மாலாம் கொடுத்துட மாட்டார். நேர்மையற்ற தன்மை அப்படிங்கிறது கொஞ்சோண்டு இருந்தாலும் சனி பகவான் மாதிரி உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதாவது நம்ம அஷ்டம சனி, ஏழரை சனியில் விரய சனி, ஜென்ம சனி, பாத சனிம்போம், இது மாதிரி அர்த்தாஷ்டம சனி அப்படிம்போம். இந்த சனியெல்லாம் கொடுக்கறதை விட மோசமான பாதிப்பை சனி கொடுத்துருவாரு. சனி பார்வையில் இருக்கும்போது நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடாது, மற்றவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது, எதுலேயுமே ஒரு பட்டற்ற நிலை அப்படிங்கிறது இருக்கணும். எனக்கு அது வேணும், இது வேணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நம்ம வந்து ஒரு கனவு கோட்டையை கட்டிக்கிட்டு ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. பேராசைப்படக்கூடாது. அதாவது நமக்கு இது வேணும், இதை நோக்கி நாம் போகணும்னு உழைக்கலாம், அது தப்பு கிடையாது. இன்னொருத்தன்ட்ட இருக்கு, அது நம்மகிட்ட இல்லையே அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா சனி உங்களை பாடா படுத்திடுவார். அப்படிங்கிறதால நம்ம உழைப்போம், கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு உழைப்பின் மேலே மட்டும் நம்பிக்கையை வச்சு கடுமையாக உழைங்க. சனி வாரி கொடுத்துருவார். லாபஸ்தானத்தில் இருக்கார், மறந்துடக்கூடாது. உங்களோட நேர்மைக்கு பரிசு அப்படிங்கிறத சனி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பார், கவலைப்பட வேண்டியதில்லை. கடன்லாம் அடைச்சிடலாம், கடன்லாம் அடையும். அதே மாதிரி குருவோட மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு பகவான் வந்து இப்ப ஜென்மராசியில இருக்காரு. அவர் வந்து மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு போறார். மிதுன ராசி அப்படிங்கிறது எது? தனஸ்தானம், தனவாக்கு குடும்பஸ்தானம். இந்த இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு உங்களோட வாழ்க்கையவே மாத்துவார். அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு, பணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி. லாப சனி தன குரு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா செட்டில் பண்ணுவாங்க வாழ்க்கையை. நல்லா உழைச்சோம் அப்படின்னா நீங்க எதை தொட்டாலும் அது பொண்ணாகும். நம்ம எதிர்பாராத இடங்கள்ல இருந்தெல்லாம் வருமானம் அப்படிங்கிறது வரும். பத்து ரூபா காசு பணம் சம்பாரிச்சு இந்த மே மாசத்துக்கு பிறகு கடன் எல்லாத்தையுமே அடைச்சிடலாம். ஒரு ரூபா கூட என்கிட்ட கடன் இல்லை, நான் நிம்மதியாக இருக்கேன், இது போதும், இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் என்ன இருக்கு, எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு, சந்தோஷம்டா சாமி, எப்படா கடனெல்லாம் அடைக்கிறதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு காசு பணம் அப்படிங்கிறது சேரும். அதோட குருவோட பார்வை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். குரு பார்வை இந்த காலகட்டத்தில் எங்கே விழுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசியில விழுவோம், தனுசு ராசியில விழுவோம், கும்பராசியில விழுவோம். அதாவது துலா ராசி அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து. ஆறு எட்டு பத்து இந்த இடத்துல குரு பார்வை விழுதுங்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். கடன் பகை நோய் எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடியதா குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கும். காசு பணம் பத்து ரூபா நிம்மதியாக சேரும், கடன்லாம் அடைச்சிடலாம், அடகு வச்ச நகையெல்லாம் மூட்டெல்லாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எதுவும் வராது. அதுமாரி எட்டாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கிறது தான் நம்மளோட அஷ்டமஸ்தானம். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு. அண்ணனால பிரச்சனை, தம்பியால் பிரச்சனை, அம்மாவால் பிரச்சனை, மச்சனால பிரச்சனை, மாமனால பிரச்சனை, சகோதரனால பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கொஞ்சம் தலை தூக்குனா கூட இன்னும் ரெண்டு சுற்றி இருக்கிறவங்க சுமாரான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. நம்ம பத்து ரூபா தூக்கி விடுற மாதிரி இருக்கும். என் பொழப்பே நான் இருக்குது, நான் எங்கடா இன்னொருத்தனுக்கு உதவி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கடனை கடனை வாங்கி செஞ்சுட்டு அதுக்கும் நாம் கை கட்டி பதில் சொல்கிற நிலைமெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுவுறதால சரியாயிடும். நம்மளை சுற்றி உள்ளவங்களும் கொஞ்சம் முன்னுக்கு வருவாங்க. அதுதான் பெரிய விஷயம் இதில். பரவாயில்ல, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும். நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, பக்கத்து வீட்டுக்காரன் பட்டினி கிடக்கிறானே அப்படின்னு நல்ல எண்ணம் உடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு சுற்றத்தாருடைய வளர்ச்சி அப்படிங்கிறதும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு மன அமைதி அப்படிங்கிறத கொடுக்கும். அதோட பத்துலேயும் குரு பார்வை அப்படிங்கிறது விழுவுது. தொழில் ரீதியாக புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே நான் தோற்று போயிட்டேன், என்னத்த போ விட்டுட்டு போவோம், வேற பொழப்பு இருந்தா பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தவங்க கூட புது முயற்சிகள் அப்படிங்கிறதுல இதுக்கு மேலே வெற்றி கிடைக்கும். புதுசாக வேலை தேடலாம், நிறுவனம் மாறலாம், இப்படி சகலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா குரு இருக்கிற வீடுங்கிறது தனவாக்கு குடும்ப வீடு. பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒன்று சேரலாம், வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் பார்க்கலாம். இப்படி சகல விதமான நன்மைகளையும் கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுக்கு சனி வராரு, தன வீட்டுக்கு குரு வராரு. இப்ப ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுல ராகு இருக்கார். அதே மாதிரி அஞ்சாவது வீட்டுல கேது இருக்காரு. இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பத்துக்கு போவாரு, கேது சிம்மத்துக்கு போவாரு. இப்ப கும்பராசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பத்தாவது வீடு, தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல போய் ராகு உட்காராருங்கும்போது தொழில் வளர்ச்சியை நல்லா தான் கொடுப்பாரு. ஆனா இந்த ராகு தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது தொழிலில் நமக்கு கொஞ்சம் குறுக்கு புத்திகளை கொடுப்பாரு. இப்படி போலாமா, இப்படி போலாமா, ஏதாவது தப்பான ரூட்ல காசு வருமா அப்படின்லாம் யோசிக்க வைப்பாரு. யோசிச்சிடாதீங்க. சனி பார்வை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராசியில இருக்கு. பத்து ரூபா வர்ற மாதிரி தெரியும், அடி நூறு ரூபாய்க்கு விழுவும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நாலாம் இடத்துக்கு கேது வரார் அப்படிங்கும்போது தாயாரோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஒரு ஆப்ரேஷன் வரைக்கும் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. நீங்க சாதிக்க போற ஒரு வருடமா, என்னெல்லாம் நினைச்சீங்களோ அத்தனையும் செய்து காட்டக்கூடிய ஒரு வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.